Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் நீ கஷ்டமான காலத்தை கடந்து விட்டாய் தங்கமே. கவலைப்படாதே. புத்தம் புது வாழ்க்கையை தர உன் சாயி உன் வீட்டிற்கு வந்து என் உன்னோடு பேச வந்து விட்டேன். உன் வாழ்க்கையில் நீ கஷ்டம் என்பதை அனுபவித்து அனுபவித்து வெற்றிகரமாக நீ வெளியே வந்து விட்டாய் தங்கமே. இனி உனக்கு நல்லது மட்டுமே நடக்கப் போகிறது. ஆம் தங்கமே, நாளை பொன்னான புதனில் உனக்கு நல்ல விஷயம் ஒன்று நடக்கப் போகிறது. வாழ்க்கையில் எனக்கென்று எதுவுமே கிடையாதா சாயி? எனது கனவுகள் ஆசைகள் எப்போது சாயி நிறைவேறும்? எல்லோரும் நன்றாக இருக்கும்போது எனக்கு மட்டும் ஏன் சாயி இப்படியெல்லாம் நடக்கிறது? என் வாழ்க்கையை நான் சந்தோஷமாக அனுபவிக்க முடியாதா? என்னுடைய குடும்பத்தோடு நான் சந்தோஷமாக இருக்க முடியாதா என என் பிள்ளை என்னை பார்த்து கேட்கும் அளவிற்கு கர்மா என் பிள்ளையை வாட்டி வதைத்து விட்டதே என நான் தவிக்கிறேன், கலங்குகிறேன் தங்கமே. கவலைப்படாதே. இனி நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு முயற்சியிலும் வெற்றி நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. என் சக்தியினால் உன்னை யாரும் எதுவும் செய்ய முடியாது. மனதை போட்டு குழப்பிக்கொள்ளாமல் நிதானத்தோடு பொறுமையோடு எப்பவும் போல் இரு. உனது கண்ணீரை ஆனந்த கண்ணீரமாக மாற்றுவேன். கஷ்டப்பட்டு சேர்த்த விலை உயர்ந்த பொருட்கள் அனைத்தும் உன்னை விட்டு போய்விட்டதே என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். அனைத்தையும் கிடைக்கச் செய்வேன். இனி வரும் காலங்களில் நீ அளவில்லாத மகிழ்ச்சியாக வாழ்க்கை வாழப்போகிறாய். அன்பான உறவை இழந்து விட்டோமே என்று உன்னை இழந்த உறவுகள் தவிக்கப் போகிறார்கள். அந்த அளவிற்கு, அந்த அளவு அவர்கள் நினைக்கும் அளவிற்கு உயர்ந்து வாழப்போகிறாய். என் செல்வமே, நான் உனது ஆசைகளை பூர்த்தி செய்ய ஆவலோடு இருக்கும்போது வீணாக மற்றவர்களை கேட்டு தெரிவது பயனில்லை தங்கமே. உனது எல்லா கேள்விகளுக்கும் நானே விடையளிக்க தயாராக இருக்கிறேன். நீ மற்றவர்களை கேட்பதையும் அனாவசியமாக பிறரிடம் விசு விரும் விசாரிப்பதையும் நான் விரும்பவில்லை. வேண்டாம் தங்கமே. எல்லோரும் நல்லது செய்வார்கள் என்று நீ நினைத்தாயா? இல்லை. யாரையும் அளவோடு நம்பு. வாழ்க்கை எதிர்பார்க்காத நேரத்தில்தான் பல ஆச்சரியங்களையும் மாற்றங்களையும் கொண்டு வரும். நாளை உனக்கான பொன்னான புதனில் உனக்கான நல்ல விஷயம் ஒன்று நடக்கச் செய்யப் போகிறது. எதிர்பார்க்காத நேரமாக இருக்கப் போகிறது. நீ என்னிடம் வைத்த கோரிக்கைகளை முடித்து கொடுக்கப் போகிறேன். அதனால் உன் இல்லத்தில் வசந்த காலம் பிறக்கப் போகிறது. சற்றும் எதிர்பாராத நல்ல செய்தியை உன் செவியில் கேட்கப் போகிறாய். பொற்காலம் வந்துவிட்டது தங்கமே. நீ என்னிடம் கேட்டது எல்லாம் கிடைக்கப் போகிறது.
உன்னை நான் மகிழ வைக்கப் போகிறேன். விடியலுக்கே துணை நிற்கப் போகிறேன். என் கருணை பார்வை உன்னிடம் மட்டும்தான் இருக்கிறது. இறுதி முடிவு எடுப்பது உன் அப்பா மட்டும்தான். யார் எதை கேட்டாலும் கொடுக்கும் மனம் உன்னிடம் உண்டு, எனக்கு தெரியும். நீ தேடி அலைந்தது எல்லாம் உன் கையில் வந்து நாளை சேரப்போகிறது. நாளை விடியலுக்குள் சேர்ந்துவிடும். நீ நினைப்பவை நடக்கப் போகிறது. நீ உன் விருப்பம் உன் கனவு என்று இராமல் மற்றவர்களுக்காக வேண்டுதல் வைக்கிறாய். எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறது தெரியுமா? உனது தேவை தேவையில்லை என்பதை நீ தேர்ந்தெடுக்கிறாய். விரைவில் அதனால் வசந்தம் தரப்போகிறேன். உன் வேல் வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனையெல்லாம் வருகிறது, உன் வேலையிலும் எத்தனையோ பிரச்சனைகள்லாம் வருகிறது. அதை பிரச்சனையாகவே எடுத்துக்கொள்ளாதே. ஒருவர் உன்னை மன ரீதியாக காயப்படுத்தினால் அவரை விட்டு உடனே தள்ளி நில், தள்ளி நின்று விடு. தேள் எத்தனை நாட்கள் கொட்டிக்கொண்டே இருக்கும்? கொடுக்க அவர்களுக்கு மட்டும்தான் இருக்கிறதா? கவலைப்படாதே. நீ உன் வழியில் சென்று கொண்டே இரு. உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை நான் தோன்றச் செய்வேன். நடப்பது கனவா அல்லது நனவா என்ற ஆனந்த கண்ணீர் விடுவாய். இனி உனக்கு ஆனந்த காலம் மட்டும்தான், மகிழ்ச்சி காலம் மட்டும்தான், இன்பம் சேரும் காலம் மட்டும்தான். உன் கோரிக்கைகளை எல்லாம் நிறைவேற்றி பிரார்த்தனை அனைத்திற்கும் விரைவில் பதில் தரவே நான் இருக்கிறேன் தங்கமே. நீ தோற்று போகிறாய், பரவாயில்லை, நீ தோற்றுப்போ, தப்பே இல்லை. உனக்குள் பல திறமை இருக்கிறது, ஒன்றல்ல இரண்டல்ல, நிறைய திறமை இருக்கிறது. எத்தனை முறை தோற்றாலும் கீழே விழவே மாட்டாய். யார் இழிவாக பேசினாலும் நீ தளர்ந்து விடக்கூடாது. உன்னை தேடி அதிர்ஷ்டம் வரும் நேரம் இருக்கிறது. இந்த சாயி நான் இருக்கிறேன். இழுபறியாக இருந்த விஷயங்களை நல்லபடியாக நாளை முடித்து தரப்போகிறேன். சந்தோஷம்தானே? பொன்னான புதன் தங்கமே, நல்ல விஷயம் நடக்கப் போகிறது. வெளிச்சமாக நான் வரப்போகிறேன். உன் நிழல் கூட இனி பிரகாசமாக இருக்கும். இது உன் சாயின் சத்திய வாக்கு. உன்னுடன் இருக்கப் போகிறவர்கள், உன்னுடன் உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் பயனடையப் போகிறார்கள். ஏன்னா மிகப்பெரிய வெற்றி உன் அருகில் வந்துவிட்டது. நீ கேட்டதை விட மேலானவற்றை உனக்கு கொடுக்கப் போகிறேன். நீ நினைத்ததை நடத்தி காட்டப் போகிறேன். உன்னை விட்டு நான் ஒருபோதும் விலக மாட்டேன் தங்கமே. கூடிய விரைவில் அனைத்தும் நல்ல விதமாக மாறும். நாளைக்கு உனக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்தே தீரும். இப்போதிருக்கும் நிலையெல்லாம் நாளை மாறிவிடும். இனி கலக்கமே வேண்டாம். இந்த கடந்து போன நாட்களிலும் நீ எப்படியெல்லாம் அழுது, எப்படியெல்லாம் புலம்பி, எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு, எப்படியெல்லாம் போராட்டத்தில் ஈடுபட்டு உன் வாழ்க்கையிலிருந்து மீண்டு வந்திருக்கிறாய் வெற்றிகரமாக என்று எனக்கு தெரியும்.
சாயிருக்க எனக்கு என்ன துன்பம் வந்துவிடும் என்று ஒவ்வொரு அடியையும் நகட்டி கொண்டு வந்தாய். உன்னுடைய வாழ்வு மற்றவர்களுக்கு உதாரணமாக இருக்கப் போகிறது. உன்னை விட்டு சென்ற உறவு உண்மையான முகம் தெரிய வந்துவிட்டது தானே உனக்கு. பின்னென்ன நன்மை தானே உனக்கு. கலங்கக்கூடாது. கெட்டவர்களை அடையாளம் கண்டு அவர்களிடம் இருந்து மீண்டு வந்து விட்டாய் என்று சந்தோஷப்பட்டுக்கோ. நல்ல வேலை நல்ல வேளை மோசமானவர்களிடமிருந்து தக்க சமயத்தில் விலகிவிட்டோம் என்று உன்னுடைய அடுத்த இலக்கை நோக்கி சென்று கொண்டே இரு. உன்னை போன்ற நல்ல உள்ளத்தை இழந்துட்டோங்கிற வருத்தத்தை நான் அவர்களுக்கு உணரச் செய்து விடுவேன். எனவே தீமை செய்தவர்களை உதறி தள்ளிவிட்டு போய்கிட்டே இரு. தடங்கள் இல்லாமல் வெற்றி பெறுவாய். உனக்கு சோதனை அதிகமாக இருந்ததென்றால் மிகப்பெரிய அளவில் சாதனை கிடைக்கப் போகிறது, நல்ல நேரம் வரப்போகிறது என்றுதான் அர்த்தம். தீமை செய்தவர்களை பார்த்து கோபப்படாதே. உனக்கு தீமை இழைத்து விட்டார்கள், நானும் பார்த்தேன். ஆனால் என் பிள்ளை நீ பழிக்கு பழி வாங்கக்கூடாது, மன்னித்து விட்டுவிடு. உன்னுடைய பெருந்தன்மை அங்குதான் இருக்கிறது. நல்லதே நடக்கும் என்று நம்பு. அது உன்னை மட்டுமல்ல, உன்னை சுற்றி இருப்பவர்களையும் மகிழ்ச்சியாக வைத்திருக்கும். ஒவ்வொரு மாற்றத்திற்கும் காரணம் கொண்டு கவலை கொள்ளாதே. உன் சாயிருக்க பயமேன் என்று திரும்ப திரும்ப சொல்லிப்பார். உனக்கு பயம் என்பது இருக்கவே இருக்காது. நான் உன்னோடு தான் இருக்கிறேன் தங்கமே. நிம்மதியாக தூங்கியெழு. நாளைய விடியல் வெற்றி விடியலாக இருக்கும். பொன்னான புதனில் அற்புத விஷயம் ஒன்று நடக்கப் போகிறது. நல்ல விஷயமாக நடக்கப் போகுது. கேட்டு சந்தோஷமாக மன நிறைவோடு நிம்மதியோடு கலக்கமில்லாமல் தூங்கி எழு. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.